குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு பிப்ரவரி மந்த் பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு கிரகங்களும் நிறைய மாற்றங்களோட ஒரே இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, நம்மளுடைய மகரத்துல இருந்து. ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறோம். முதலாவதா வந்து மேஷம்ல இருந்து மீனம் வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு டேட்ஸ்ல வந்து மாறுறாங்க. ஸோ எல்லா கிரகங்களும் மகரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுறதுனால ஒவ்வொரு டேட்ஸ்லையும் வந்து ஒவ்வொருத்தர் மாறுறாங்க. பிப்ரவரி நாலாம் தேதி புதன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறுறாங்க. பிப்ரவரி ஆறாம் தேதி மகரத்திலிருந்து சுக்கிரன் கும்பத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு மேல சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறாரு. ஸோ எல்லாருமே வந்து ஒரு பவர் பேக்டாக ஒவ்வொரு பாவத்துக்கு மாறும்போது பலன்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பிப்ரவரி மந்த் எல்லாமே வந்து மகரத்திலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எந்தெந்த ராசிக்கு எப்படி ஸ்டார்ட் ஆகுறதுங்கிறது பார்க்கலாம். கடக ராசி மற்றும் லக்னக்காரங்களோட பிப்ரவரி மாத பலன்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ கடக லக்னத்துக்கு இந்த கடைசி ஒரு நாலு மாதம் ரொம்ப ஹெக்டிக்காக தான் இருக்க போகுது. ஏன்னா இரண்டாம் அதிபதியான சூரியன் அந்த வீட்டில் கேது உக்காந்து சில குழப்பங்களையும் வருமான ஸ்தானத்துல கொஞ்சம் பிரச்சனைகளையும் கொடுப்பார். இந்த ஜூன் மாசத்துக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ரிலீஃபே கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ சூரியன் வந்து இப்போ ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ என்னதான் இருந்தாலும் உங்களுடைய பார்ட்னர் மூலியமா வருமானங்கள் வர்றதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்கு. இப்போ உங்ககிட்ட ஒரு பிஸ்னஸ் இருக்கும், நீங்க அதை அப்படியே அவங்க பேர்ல மாத்திருங்க. பார்ட்னரோட ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கடக லக்னத்துக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நரம்பு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து நம்மளோட கடக லக்னத்துக்கு வரும். நிறைய சளி, இருமல், அதுக்கப்புறம் வந்து நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லிக்விட் ஐட்டம்ஸ் எடுத்துக்காதீங்க. ஏன்னா குரு உங்களுடைய ராசியிலே வரனால இருக்கிற இடத்த கொஞ்சம் ட்ரபிள் பண்ணுவார். பார்க்குற இடத்த மேன்மையை வைத்தாலும் இருக்கிற இடத்த நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயமும் நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுடைய மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய முயற்சி ஸ்தானம் கரெக்டாக முயற்சி பண்ணும்போது தான் லாபஸ்தானம் இயங்கும். அப்போ புதனும் எங்கே இருக்காரு அப்படின்னா உங்களோட ஏழாம் இடத்துல இருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து பிப்ரவரி நாலாம் தேதி புதனும் மாறிடுவார். அப்போ எட்டுக்கு மாறிடுவார். அப்போ உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அதோட பலன்கள் எல்லாம் என்னதான் இப்போவே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆனாலுமே போக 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 கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் ஒரு நாலு பேர்த்து டிஸ்கஸ் பண்ணுங்க. டிஸ்கஸ் பண்ணும்போது நமக்கு எது சரி எது தவறு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கரெக்டான ஆப்ஷன்ஸ் வரும். அதே மாதிரி வந்து நீங்கள் முயற்சி எடுக்கும்போது அதிர்ஷ்டமும் காத்துட்ருக்கு. அப்போ நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் வழிபாடு செய்து வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிளானிங், நம்ம என்ன பிளான் பண்ணாலுமே அது சூப்பராக நடக்கும். அதே மாதிரி வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானமாக இருக்கக்கூடிய இடத்துலையும் ஐந்து பத்து வந்து உங்களுக்கு சுக்கிரனாக இருந்து பத்தாம் இடத்துல கோச்சாரத்தில் உட்காரும்போது கரெக்டாக பிளான் பண்ணீங்க அப்படின்னா கடக ராசி லக்னத்துக்கு இந்த ஜூனுக்கு மேலே ஒரு சூப்பரான ஒரு ஜாக்பாட் தான். ஆனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே வந்து பிளானிங் போயிட்டே இருக்கும். அதைத்தான் நான் சொன்னேன், யோசிக்கிறத நிதானிச்சு நீங்கள் ஒரு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு அது நாலு பேர்த்துக்கிட்ட கேட் பண்ணிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான டிஸ்கஷன்ஸில் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனால் டெசிஷனில் நீங்கள் கரெக்டாக எடுங்க. அப்படி பண்ணும்போது பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் தவிர்க்கப்படும். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டு வகையான பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு. அப்போ முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய மூன்றாம் இடத்துல உங்களை போய் உங்களுடைய பேர், புகழ்ச்சி இது எல்லாமே இந்த மூன்றாம் இடம் தான். அப்போ நம்ம கரெக்டாக பிளான் பண்ணும்போது தான் நம்மளோட நெக்ஸ்ட் லெவலுக்கு உண்டான புகழ்ச்சி அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி வந்து உங்களுடைய செவ்வாய் பகவானும் இப்போ வந்து ஏழுலேருந்து எட்டுக்கு போகும்போது செவ்வாய் அப்படிங்கிறது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். ஸோ அந்த டைமில் வந்து ஏதாவது வந்து ஒரு பரிகாரங்கள் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னருக்கு உண்டான பிரச்சனைகள் தீரதுக்கான வழிபாடுகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து மங்கள செவ்வாய் அப்படிங்கிறது மதுரையில் இருக்காங்க மீனாட்சி அம்மன் கோவிலில். ஸோ அங்கே போயிட்டு வாங்க, உங்களுடைய பார்ட்னர்ஸ், உங்களுடைய சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும்.